ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், எதையுமே புரிஞ்சுக்காம இப்படி ஹர்ட் பண்ணாதீங்க அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க நம்ம எல்லாருடைய one of the favourite actress Pavithra Janani. Bigg Boss season எயிட்டில் போயிட்டு நம்ம எல்லாருடைய மனசுலையும் இன்னும் நீங்காத இடத்த பிடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். Because அவங்க அவ்வளோ ரியலாக இருந்தாங்க அப்படின்றதுக்காகவே அவ்வளோ காம்ப்ளிமெண்ட்ஸ் இப்போ வரைக்குமே அவங்களுக்கு வந்து கிடைச்சிட்டு இருக்கு. ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு ஒரு போஸ்ட் அண்ட் வீடியோலாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க நார்மலாகவே வந்துட்டு ஆன்மீக பக்தி வந்து அதிகம், நிறைய டெம்பிள்ஸ்லாம் போயிருக்காங்க சீரியல் பண்ணுற டைம்லேயே. இப்பயுமே வந்து பிக் பாஸ் முடிஞ்ச கையோட பர்வத மலைக்கு போயிருக்காங்க. அங்கே வந்து ஆக்டர் ரயான் இவருமே பிக் பாஸ் சீசன் எயிட்ல ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டாக இருந்தாங்க. அவங்க கூட போயிட்டு பிக்சர் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. பட் அதுக்கு வந்து நிறைய பேர் வந்து வேற வேற மாதிரி சம்திங் ஏதோ கமெண்ட் பண்ணியிருக்காங்க போல. பட் அதெல்லாம் என்னன்றது நமக்கு தெரியல. ஆனால் அது வந்து கண்டிப்பாக அவங்கள வந்து ரொம்பவே பாதிச்சதுனால ஒரு மெசேஜ் வந்து அவங்க இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. Hi, I hope all is well with everyone. Just wanted to quickly convey a few things and hope you all will understand the situation and act right on this. My personal life, friends and traveling with them are my personal choices. Without understanding the scenario, it's really hurting that a few people are making comments that don't go well with me. Unwelcoming comments about others or other fan pages will be deleted on my page. And though you guys enjoyed a certain pair on B B, everyone has a personal life beyond that, and its vast difference from reality. I sincerely hope all our mutual fan pages respect the same. Please give my space and trust me to do the right things, much needed space. By mistake, some of the comments got deleted. Sorry for that too அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுலேருந்து என்ன சொல்ல வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேற சில ஃபேன் பேஜஸ் பிக் பாஸ்குள்ளே இருக்கும்போது ஒரு சில சர்டைன் பேரை வந்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. பட் பர்சனல் லைஃப்பில் அதையெல்லாம் தாண்டி இது வந்து ரொம்ப பெருசு. அது வந்து ரியாலிட்டிக்கும் அதுக்கும் எவ்வளவோ டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ நான் ரைட் திங்ஸாக பண்ணிகிட்ருக்கேன், அதுக்கான ஸ்பேஸை வந்து எனக்கு கொடுங்க. பை மிஸ்டேக் ஆல்ரெடி சில கமெண்ட்ஸ் எல்லாம் டெலீட் பண்ணிட்டேன், சாரி ஃபார் that two அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக யாராக இருந்தாலும் வேறு ஃபேன் பேஜஸ்லாம் இதில் வந்து வேறு மாதிரி கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் அதையுமே டெலீட் பண்ணுவேன் அப்படின்றதையும் அவங்க வந்து அழகாக தெளிவாக சொல்லியிருக்காங்க. அண்ட் யார் கூட ட்ராவல் பண்ணணும் அண்ட் எந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ட்ராவல் பண்ணணும் அப்படின்றது என்னுடைய சாய்ஸ். அதில் வந்து நீங்கள் ஹர்ட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணாதீங்க அப்படின்றதையும் அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ செலிப்ரிட்டிஸ் அப்படின்னாலே வந்துட்டு நிறைய பேர் நிறைய விதமாக கமெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதை தயவு செஞ்சு ஸ்டாப் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெக்வஸ்ட்டாக அந்த மெசேஜ் வந்து நமக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ ரெஸ்பெக்ட் அண்ட் அவங்களுடைய ஸ்பேஸை அவங்களுக்கு கொடுங்க அண்ட் அவங்களுடைய பர்சனல் லைஃப்பில் இன்டர்ஃபியர் ஆக வேண்டாம் அப்படின்னு நானுமே ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.